கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மன மகிழ்ச்சியான காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிரூபம் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நன்கு கற்றறிந்த பேராசிரியர் ஒருவர் இருந்தார். அவர் திடீரென்று மனசோர்வுக்கு ஆளானார். வாழ்க்கையில் ஒரு விரக்தி தன்னை குறித்தோ அல்லது மற்றவர்களை குறித்தோ எதை பற்றியும் கண்டுகொள்ளாதவர் ஆனார். அவர் ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். ஒரு கற்றறிந்த நபரான அவருக்கு அறிவுரைகளோ ஆலோசனைகளோ பெரிதாக எடுபடவில்லை. இந்நிலையில் அவருடைய நண்பர் ஒருவர் அவரை சந்தித்து அவருடன் நேரத்தை செலவிட்டார். அப்போது அந்த நண்பர் பேராசிரியரிடம், உன் வாழ்க்கையில் பேராசிரியர் ஆவதற்கு உதவியவர்கள் இருப்பார்கள் அல்லவா? அந்த நபருக்கு ஒரு நன்றி கடிதம் எழுது என்று சொன்னார். உடனே பேராசிரியர் தனக்கு உதவிய ஒரு நபருக்கு நன்றி என தெரிவித்து கடிதம் எழுதி தன் கையெழுத்தையும் போட்டு அவருக்கு அனுப்பினார். அந்த தபாலை பெற்ற வயதான பெண்மணி தன் நடுநடுங்கு கைகளால், என் 50 வருட சேவையில் எனக்கு கிடைத்த முதல் கடிதம் இது, நான் இறக்கும் வரை தினமும் இதை போற்றி பாதுகாப்பேன் என்று பதில் கடிதம் எழுதினார். அந்த பதில் பேராசிரியரின் உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. 500க்கு மேற்பட்ட நன்றியை வெளிப்படுத்தும் கடிதத்தை எழுதினார். எனக்கு அன்பானவர்களே, நாமும் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எப்பொழுதும் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். எல்லாவற்றையும் குறித்த விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கம் நிறைந்த கர்த்தாவே, இந்த நாளிலே நாங்கள் எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோமோ அந்த காரியத்தை, அந்த விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் உமக்கு தெரியப்படுத்தத்தக்கதான கிருபை எங்களுக்கு தாருங்க. நாங்கள் வேண்டிக் கொள்வது எதுவோ அதை எங்களுக்கு தாருங்க ஏசப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துங்க. சுகபலன் தாருங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.